ரொரன்ரோவின் கிழக்கு பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் பெருந்தொகை ஆயுதங்கள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டின் பேரில் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைத்துப்பாக்கிகள், போலி துப்பாக்கிகள் மற்றும் துப்பாக்கி தோட்டாக்கள் என்பன இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 20 வயதான சந்தீப் சிங், 51 வயதான அம்ரிக் சிங், 50 வயதான ஹார்பிரீத் கவுர் மற்றும் 29 வயதான ராஜ்வன் கவுர் ஆகியோர் இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்று குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இதேவேளை டொரண்டோவில் குண்டு பீதியினை ஏற்படுத்திய விவகாரம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. டொரண்டோ ஸ்காப்ரோ பல்கலைக்கழகத்தில் குண்டு வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் வழங்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குண்டு வைக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்ட 2 கட்டடங்களில் தேடுதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறித்த கட்டடம் ஒன்றிலிருந்து சந்தேகத்துக்கிடமான பொருள் மீட்கப்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த மர்ம பொருளை ரோபோ ஒன்றின் மூலம் சோதனையிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மர்ம பொதியில் வெடிபொருட்களுக்கு நிகரான பொருட்கள் காணப்படுவதாகவும் அடையாளம் காணப்பட்ட காரணத்தால் அந்த பொதி தொலைவிலிருந்து வெடிக்கச் செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் விரிவான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.